வணக்கம் அன்பு உறவுகளே, மக்கள் பக்கம் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம ஊர் செய்திகளுக்காக நான் உங்கள் விஜி. அரியலூர் மாவட்டம் விக்கிரமங்கலம் கிராமத்தில் சிறப்பு மருத்துவ முகாம் 7/12/2024 சனிக்கிழமை மலரும் நினைவுகள் இரத்த தான அறக்கட்டளை, தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை இணைந்து நடத்திய சிறப்பு மருத்துவ முகாமில் சுமார் 150 பேர் கலந்து கொண்டு பயன் பெற்றனர். முகாமில் மேல் சிகிச்சைக்காக 30 பேர் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான ஒப்புதல் அட்டையை பெற்றுக்கொண்டனர். விக்கிரமங்கலம் காவல்துறை ஆய்வாளர் திரு கண்ணன் அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தார். மேலும் மலரும் நினைவுகள் அறக்கட்டளையின் நிறுவனர் தலைவர் டாக்டர் திரு எஸ் முருகன் அவர்கள் மற்றும் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனையின் ஒருங்கிணைப்பாளர் திரு பாக்கியராஜ் அவர்களின் முயற்சியில் சிறப்பு மருத்துவ முகாம் வெகு சிறப்பாக நடந்தேறியது. மேலும் இதற்காக உழைத்த சமூக ஆர்வலர் திருமதி வாசுகி விக்கிரமங்கலம், திரு முருகமணி காசான்கோட்டை ஆகியோரும் முகாம் ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தது குறிப்பிடத்தக்கதாகும். நிகழ்வு சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு நல்கிய மருத்துவமனை நிர்வாகம், மருத்துவர்கள், செவிலியர்கள், உதவியாளர்கள், நிகழ்விற்கு அனுமதி வழங்கிய கல்வி அலுவலர், பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி அன்னக்கிளி அவர்கள், துணை தலைமை ஆசிரியர் திரு சாமிநாதன் அவர்கள் மற்றும் விக்கிரமங்கலம் மேல்நிலைப்பள்ளி NSS மாணவர்கள் சிறு சிறு உதவி பணிகளை செய்தது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. மேலும் சமூக ஆர்வலர்கள் திரு நாதன் அரியலூர், திரு கார்த்தி, திரு வேம்பரசன் ஆண்டிமடம், திரு சத்தியமூர்த்தி அரியலூர், திரு சைக்கிள் பிரபு கீழப்பழுவூர், திரு ராஜீவ்காந்தி நாகமங்கலம். காலை உணவு ஏற்பாடு திரு பாஸ்கர், சுமதி உணவகம், விக்கிரமங்கலம். மதிய உணவு ஏற்பாடு திரு ரவி கவின், குடிநீர் சப்ளையர், விக்கிரமங்கலம். தேநீர் ஏற்பாடு திருமதி ஜெயந்தி, சத்துணவு அமைப்பாளர், விக்கிரமங்கலம். சிறப்பு உதவி திரு முருகேசன், முன்னாள் இராணுவம். இவர்களுடன் மலரும் நினைவுகள் இரத்த தான குழு ஒருங்கிணைப்பாளர் மற்றும் மக்கள் பக்கம் சமூக பாதுகாப்பு விழிப்புணர்வு இயக்கம், மக்கள் பக்கம் இன்போ யூடியூப் சேனல் நிறுவனர் தலைவர் திரு கணேசன் வடிவேல் அவர்கள், கலந்து கொண்டு நிகழ்வினை நெறிப்படுத்தும் பணிகளை செய்து இலவச சிறப்பு மருத்துவ முகாம் சிறப்பாக நடைபெற பங்காற்றியமைக்காக மலரும் நினைவுகள் இரத்த தான அறக்கட்டளை நிறுவனர் தமது நெஞ்சார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துள்ளார். விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் மலரும் நினைவுகள் அறக்கட்டளை சார்பாக சான்றிதழ் வழங்கப்பட்டது. விழாவில் சிறப்பு விருந்தினர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு வாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை பதிவு செய்யுங்க. மீண்டும் ஒரு நன்றி.